நிறைய பேர் டேர்ம் இன்சூரன்ஸ் எடுக்கும்போது தங்களோட இன்கம் என்னவோ அதிலிருந்து இத்தனை டைம்ஸ் ஆஃப் மல்டிபிளில் டேர்ம் இன்சூரன்ஸ் எடுத்தால் போதும்னு நினைப்பாங்க. பட் ஆக்சுவலாக அது ஒரு கரெக்டான வேன்னு சொல்ல முடியாது. அது one of the way of taking the insurance amount. ஆக்சுவலாக நம்மளுக்கு எவ்வளவு எக்ஸ்பென்ஸ் இருக்குது, அது போக நம்மளுக்கு எவ்வளவு லோன்ஸ் அவுட்ஸ்டாண்டிங் இருக்குது, இந்த ரெண்டையும் சேர்த்து தான் நம்ம லோன் கவரேஜ் பண்ணுற மாதிரி நம்ம டேர்ம் இன்சூரன்ஸ் எடுக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போது 1 லேக் ஏர்ன் பண்ணுற ரெண்டு பேர் இருக்காங்கன்னா, ஒருத்தருக்கு வந்து 80,000 ரூபா தங்களோட வீட்டு செலவு இருக்குது, ப்ளஸ் ஒரு 50 லட்ச ரூபா ஹோம் லோன் இருக்குது அப்படின்னா இது ரெண்டையுமே சேர்த்து தான் ஒரு டேர்ம் இன்சூரன்ஸ்க்கு எடுக்கணும். அப்போ இவருக்கு just 1 crore rupees term insurance பத்தாது. இன்னொருத்தர் வந்து 50,000 தான் தனக்கு வீட்டுக்கு எக்ஸ்பென்ஸே இருக்குது, எந்த லோனும் இல்லைன்னா அவருக்கு just 1 crore rupees term insurance கூட சஃபிஷியண்ட்டாக இருக்கும். ஸோ எப்பவுமே உங்களுக்கு லோன் அப்படிங்கிற ஒரு லயபிலிட்டி இருந்ததுன்னா அந்த லோன் அமௌண்ட்டையும் சேர்த்து தான் நீங்கள் ஒரு டேர்ம் இன்சூரன்ஸ் எடுக்கணும். ஸோ உங்களுக்கு என்ன அமௌண்ட்டுக்கு டேர்ம் இன்சூரன்ஸ் எடுத்தால் உங்களோட லயபிலிட்டிஸ் அண்ட் எக்ஸ்பென்சஸை கவர் பண்ண முடியும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணுமா? கமெண்ட்டில் டேர்ம்னு கமெண்ட் பண்ணுங்கள், எங்கள் டீம் உங்களுக்கு கைட் பண்ணுவாங்க.